வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு என்ஜிஓ காலனிக்கு அடுத்து கோயில்வளை பக்கம்தான் இந்த 4 சென்ட் பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. கிழக்க பார்த்த பிளாட்டு. உங்களுக்கு வந்துட்டு 4 தென்னை மரமும் நிற்குது. நல்ல காய்ப்புள்ள மரங்கள். உங்களுக்கு அந்த பிளாட்டு சைடில் தான் வந்து இந்த 4 தென்னை மரமே நிற்குது. ஸோ உங்களுக்கு வாங்கி வீடு போட்டாலும் உங்களுக்கு வந்து மரத்தை எடுக்க வேண்டியது இல்லை, சூப்பராக இருக்கும். நாலுமே வந்து நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள். ஸோ அருமையான பிளாட்டு. ஸோ அவங்க கேட்குற சென்ட்டுக்கு வந்துட்டு 5.25 லட்சம் கேட்குறாங்க. ஸோ நல்ல நல்ல ரேட்டு. உங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 600 அடியில் வந்துட்டு உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பெல்லாம் இருக்குது. ஸோ நல்ல ஒரு பிளாட்டு, கிழக்க பார்த்த பிளாட்டு. பாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பாதை தான், தார் ரோடு தான். ஸோ பக்கத்தில் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு அட்மாஸ்பியர், எல்லாமே க்ரீன் ஆட்டு, எல்லாமே வந்து தென்னை மரங்கள், மாமரம் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த பிளாட்லேருந்து உங்களுக்கு ஒரு 300 அடியிலே வந்துட்டு உங்களுக்கு பஸ்ஸு போகக்கூடிய ரூட் வந்துடும். ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். 4 சென்ட்ரு 5.25 லட்சம் சென்ட் கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். தென்னை மரங்கள் 4 தென்னை மரம் சூப்பராக சைடில் தான் நிற்குது. அருமையான பிளாட்டு. பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள்.